நூல் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அப்படித்தானே? நூல். ஏன் நூல் என்று பெயர் வைத்தார்கள் பாருங்க. ஊசியின் காதுகளில் நூல் நுழைந்தால் அது ஆடையின் கிழிசல்களை தைக்கும். மனிதன் காதுகள் என்கின்ற துளைகளில் நல்ல நூல்கள் நுழைந்தால் அது மனதில் இருக்கக்கூடிய கிழிசல்களை தைக்க உதவும். அதனால் நூல் என்று பெயர் வைத்தான் தமிழன் பார் அவர். நமக்கு தான் வாசிக்கிற பழக்கம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. வாசிக்கிற பழக்கம் குறைஞ்சிருச்சு. ஆனா புக்கு நிறைய விற்பனை ஆகுது. இந்த முரணை நாம் இன்றைக்கு பேசாமல் என்றைக்கு பேசுவது? புத்தகத்தை வாங்குவது என்பது அவ்வளவு ஆசையாக வாங்குகிறோம். ஆனால் யாரும் அதை முழுமையாக வாசித்து முடிப்பதே இல்லை. நான் இன்றைக்கு ஒரு பயிற்சி கொடுக்கிறேன் உங்களுக்கு. அது உங்களுக்கு போதி மரமாக இருக்க வேண்டும் என்றால் இங்கு இருக்கக்கூடிய யாரேனும் ஒரு